ஸோ இன்றைக்கி நான் பார்க்க போகிறது எங்கள் ஊர் மேலக்குப்பத்தில் ஆடிச்சடல் திருவிழா நடக்குது. அது ரெண்டாம் நாள் தான். ஸோ நேற்று கொடி கட்டினாங்க, அன்றைக்கி என்னால் போக முடியல. இன்றைக்கி தான் வர முடிஞ்சுது. ஸோ நாளைக்கு இன்றைக்கி சனிக்கிழமை அப்படின்றதுனால சரி லீவு தானே அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நைட்டு போயிருந்தேன். பாருங்கள், நல்ல லைட் செட்டிங்லாம் செம்மையாக பக்காவாக பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி பேனரும் பயங்கரமாக ஊருக்குள்ளே எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர் பேனருமே அதில் இருந்துச்சு. ஸோ இதான் என்ட்ரன்ஸு, கோயில் என்ட்ரன்ஸு. நல்ல லைட் செட்டிங்லாம் அங்கே ஒரு பெரிய அரச மரம் ஒன்று இருக்குது. அதில் வந்து லைட் செட்டிங்லாம் செம்மையாக பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுதான் உள்ளே என்ட்ரு ஆகிறோம். சைடெலாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஊர்வலம் போகும். சாமி வந்து நைட்டு ஊர்வலம் தூக்கி சாமி ஊர்வலம் போகும். அதனால் அதுக்கான வண்டிலாம் நிறுத்தி வச்சுருக்காங்க. உள்ளே சாமி ஜோடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம கோயில் என்ட்ரன்ஸுக்கு வந்தாச்சு. பாருங்க, இந்த கோயில் மாரியம்மன் கோயில்னு சொல்கிறத விட முருகன் சம்மந்தப்பட்ட அதிகமான விசேஷங்கள் இங்கே நிறைய நடக்கும். இந்த கோயில் என்ட்ரன்ஸ் உள்ள வந்தாச்சு. பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு பக்கம் வந்து மேளமும் இன்னொரு பக்கம் வந்து பம்பையும் கொட்டிட்டு இருந்தாங்க. இந்த சவுண்டு கேட்டாலே யாருக்கா இருந்தாலுமே ஆடணும்னு தோணும். எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. பட்டு கொஞ்சம் இதுவாக இருக்கிறதுனால அப்படியே அமைதியாக இருந்துட்டேன். ஸோ சாமி எல்லாருமே ஜோடிச்சிட்டாங்க. விநாயகர், அம்மன், முருகன், வள்ளி தெய்வானை இன்னைக்கு ஜோடிச்சு இன்னைக்கு அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தோம். சாமி தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தூக்கி கொண்டாந்து வச்சு படைச்சிட்டு திரும்ப கொண்டு போய் நமக்கு அந்த சாரதியில் ஏற்றுவாங்க. ஸோ எல்லா சாமியும் ஒன்று ஒன்றா தூக்கி கொண்டாந்து வச்சாங்க. பொதுவாக எனக்கு கோயில் திருவிழானாலே ரொம்ப பிடிக்கும். அது ஒரு வைபே நல்லாயிருக்கும். அது நம்ம சுற்றி இருக்கிறது எல்லாமே அந்த ஒரு ஃபீலிங் நல்லாயிருக்கும். கோயில் திருவிழா ஃபீலிங்னாலே நல்லாயிருக்கும் எனக்கு. எங்கே கோயில் திருவிழா எனக்கு பக்கத்தில் போக முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக நான் போயிடுவேன். இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா என் வீட்டை ஒட்டி இருக்குது இந்த கோயில். ஸோ அதனால தான் நான் போயிருந்தேன். பாருங்கள், இது விநாயகர் அலங்காரம். விநாயகர் அலங்காரம் கல் வச்சு பூ மாலை வச்சு எல்லாத்தையுமே பண்ணியிருந்தாங்க. அடுத்து அம்மன், அடுத்து முருகன், வள்ளி தெய்வானையோட பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் முருகர் பக்தை, அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ பாருங்கள், சாமி எல்லாத்தையுமே அலங்காரம் பண்ண சாமி எல்லாத்தையுமே வந்து உற்சவமூர்த்தி எல்லாத்தையுமே வந்து படைச்சிட்டு திரும்ப ஒரு ஒரு சாமியாக எடுத்து கொண்டு போய் பல்லக்கில் ஏற்றுவாங்க. அதான் நடந்துட்டுருக்குது. இந்த 10 நாள் செம்ம விசேஷமாக இருக்குங்க. சாயந்தரம் ஆனாலே எல்லா வேலையும் கட கடகடன்னு முடிச்சுட்டு கோயிலுக்கு ஓடுற வேண்டியது. சாமி தூக்கி கொண்டு போய் வெளியில் வந்து பல்லக்கில் வைப்பாங்க.
அரகர கோஷம் அவ்வளோ வானை பிளக்குதுன்னு வாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி முருகனுக்கு அரகர கோஷம் அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. கேட்கும் போதே உடம்புலாம் புல்லரிச்சுது. அந்த அளவுக்கு முருகர் தூக்கும்போது அந்த அரகர கோஷம் வந்து சொல்ல முடியல. அந்த அளவுக்கு ஒரு மெய் சிலிர்ப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அளவுக்கு இருந்துச்சு. பொதுவாக நான் முருகர்னாலே ரொம்ப எமோஷ்னல் ஆகிற டைப்பு. எதுவும் இதை பார்த்ததும் எனக்கு வந்து அந்த அளவுக்கு எமோஷ்னல் ஆயிடுச்சு. ஸோ கடைசியாக முருகரையுமே வந்து முருகர் அலங்காரம், வள்ளி தெய்வானை அலங்காரத்தையுமே தூக்கி கொண்டு போய் பல்லக்கில் வச்சாங்க. அந்த கோஷத்தை நீங்களும் கேளுங்களேன், அப்படி இருக்கும். அதை கேட்டாலே வந்து உடம்புலாம் சிலிர்க்கும். அடுத்து கரகாட்டம் வச்சாங்க. எனக்கு இதில் ஒரு விஷயம் சொல்லணும். நான் சின்ன வயசில் பார்த்த கரகாட்டத்துக்கும் இப்போ நான் பார்க்குற கரகாட்டத்துக்கும் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் மாதிரி இருக்குது. ஸோ எனக்கு அதை ரொம்ப நேரம் ரெக்கார்ட் பண்ண விருப்பம் இல்லை. ஏதோ கோயில் ஆடினாங்க அப்படின்றதுக்காக, சரி கரகாட்டமும் நடந்தது அப்படின்றதுக்காக தான் நான் வந்து அதை இதுன்னேன். அந்த கட்டியங்கார வேஷத்தை மட்டும் கொஞ்ச நாள் பார்த்துருந்துட்டு அப்புறம் நான் போயிட்டேன். நான் எனக்கு அதுக்கு மேலே அங்கே உட்காந்துருக்கவே விருப்பம் இல்லை, போய் கிளம்பிட்டேன் நான். ஸோ அடுத்து கரகாட்டம் முடிஞ்சுது. கரகாட்டம் நடந்துகிட்டே இருந்துச்சு. அதுலேயே வந்து வான வேடிக்கை, செம்மையான வான வேடிக்கைங்க. இதெல்லாம் திருநா சமயத்தில் பார்க்கறது ஒரு சின்ன பிள்ளைக்கு உள்ள சந்தோஷத்தோட பார்க்குற மாதிரி இருக்கும் எனக்கு. நான் என்னை சுற்றி இருக்கிற யாரை பற்றியுமே கவலைப்பட மாட்டேன். எதையாவது நான் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னாக்கா அவ்வளோ என்ஜாய் பண்ணுவேன். அதுமாதிரி இந்த வான வேடிக்கையும் அதில் ஒன்று எனக்கு ரொம்ப பிடிச்சது வான வேடிக்கை. அவுட்டும் வெடியும் வெடிச்சிக்கிட்டே இருந்தாங்க. அந்த அவுட்டில் வந்து அந்த கலர் கலராக வருது இல்லைங்களா, சின்ன குழந்தை பார்த்து சந்தோஷப்படாத அந்த மாதிரி நான் சந்தோஷப்பட்டேன். அவ்வளோ வான வேடிக்கை செம்மையாக இருந்துச்சு. திருநானா இப்படி தான் இருக்கணுன்ற மாதிரியான ஒரு ஃபீலு. சின்ன வயசுலாம் என்ஜாய் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. அப்போ யாராவது ஒருத்தர் கூட வரணுன்றதுக்காக அதிகமாக நான் போனதில்லை. இப்போ என் வீட்டுக்கு பக்கத்துலேயே நடக்குதுன்றதுனால நான் போயிட்டு அவ்வளோவா பார்த்தேன். அந்த வான வேடிக்கை அது பாருங்கள், கரெக்டாக அது வெடிக்கிற நேரத்துக்கு நான் வந்து அதை ஃபோட்டோ இது வீடியோ எடுத்தேன் நான். வான வேடிக்கை வெடிச்சிட்டே இருந்துச்சு. வெடி முடிஞ்சு திரும்ப கரகாட்டம், திரும்ப வந்து ஊர்வலம், சாமி ஊர்வலம் வந்து ஆரம்பிச்சிடும். எனக்கு 10 நாளும் போகணும்னு ஆசை தான். ஆனால் கொடி கட்டுறதுக்கு போக முடியல. இன்றைக்கி நான் போனேன். ஏன்னா மறுநாள் நான் ஸ்கூலுக்கு போகணும் இல்லைங்களா, அதனாலன்னு சொல்லிட்டு. பாருங்கள், எல்லா சாமியுமே வந்து வண்டியில் ஏற்றியாச்சு ஊர்வலம் போகிறதுக்கு. முருகன், அடுத்து கருப்புசாமி, கருப்புசாமி குதிரையோடு நிற்கிறாரு. அடுத்து சாரி ஃபஸ்ட்டு விநாயகர், அடுத்து கருப்புசாமி, அடுத்து வந்து முருகனும் வள்ளி தெய்வானையும்.
அது அந்த அலங்காரம் பார்க்கறதுக்கு அப்படி இருந்ததுங்க, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருந்துச்சு. அப்படி அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அடுத்து நம்ம குதிரை, அடுத்து வந்து அம்மன், அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அம்மன் அலங்காரம். அந்த லைட்டு வெளிச்சத்தில் அம்மன் அலங்காரம் அப்படி இருந்துச்சு. சில விஷயங்கள்லாம் நமக்கு எவ்வளோ பார்த்தாலும் சலிக்காது இல்லைங்களா? அதில் ஒன்று எனக்கு திருவிழாவை சுற்றி சுற்றி பார்க்குறது, திருவிழா கடைங்களை பார்க்குறது எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அவ்வளோ கும்பல் பாருங்கள் நைட்டு. இந்த இடத்துல ஆள் அரவமே இருக்காது, யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் நேற்று இடம் கொள்ளலை, அந்த அளவுக்கு கும்பலாக இருந்துச்சு. அவ்வளோ ஜே ஜே ஜேன்னு ஜனங்க இருந்தாங்க, மக்கள் இருந்தாங்க. ஸோ நான் இதை பார்த்துட்டு சாமி புறப்பட்டதும் அப்புறம் நான் வீட்டுக்கு வந்துட்டேன் நான். Thanks for வாட்சிங்.